வீடியோ பதிவில் இன்றைய நாள் 9/9/2024 திங்கட்கிழமை பிறக்கக்கூடிய உங்களுடைய அழகு குழந்தைகளுக்கு என்னென்ன எழுத்துக்களில் பேர் வைத்து மகிழலாம் என்கிற விவரங்களை இந்த வீடியோ பதிவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். இன்றைய நாள் பகல் மணி 3:42 வரை, 3 மணி பகல் மணி 3:42 PM time முடிகிறது வரை விசாக நட்சத்திரம் வருகிறது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த விசாக நட்சத்திரத்துக்கு இன்றைய நாள் பகலில் 3:42 வரை இருந்தாலும் ரெண்டு ராசிகள் கணக்கிடப்படுகிறது. கரெக்டாக புரிஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்க அப்படின்னா தான் புரியும். அதில் ஒரு விளக்கம் என்ன அப்படின்னா, இன்றைய நாள் காலையில் 9:40 முடிவடை வரை வந்து உங்களுக்கு விசாக நட்சத்திரம் துலா ராசி வந்து அமைகிறது. இன்றைய நாள் 9:41 மேலே பகல் 3:42 முடிவடையும் வரை அந்த 6 மணி நேரங்களில் பிறக்கக்கூடிய உங்களுடைய செல்ல குழந்தைகளுக்கு விசாக நட்சத்திரம் விருச்சக ராசி வந்து அமைகிறது. அப்போ ராசிகள் இரண்டு ராசிகள் வருகிறது. இன்றைய நாள் ஒரே நட்சத்திரத்துக்கு இரண்டு ராசிகள் வருகிறது. கரெக்டாக டைமிங்கை வந்து கரெக்டாக கணக்கு பண்ணிக்கோங்க. அப்போ எந்த ராசியாக இருந்தாலும் எழுத்துக்கள் ஒன்று தான். அதாவது வந்து தீ அல்லது தூ அல்லது தே அல்லது தோ. அதாவது வந்து தீ அப்படின்னா ஆங்கிலத்தில் இதனுடைய அமைப்பு பேர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா விசாக நட்சத்திரத்தை சாட்டா வந்து விசாகா என்று அழைக்கிறார்கள். துலா ராசி அப்படின்னா லிப்ரா என்று அழைக்கிறார்கள். அதாவது காலையில் 9:40 வரை பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அதாவது வந்து விசாகா என்று ஆங்கிலத்தில் அழைக்கக்கூடிய விசாக நட்சத்திரம், லிப்ரா என்று அழைக்கப்படக்கூடிய துலா ராசியினுடைய பேர் ஆங்கிலத்தில். சரி, 9:40 மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா விசாகா என்று வர்ணிக்கப்படக்கூடிய விசாக நட்சத்திரம் மற்றும் விருச்சக ராசிக்கு வந்து ஆங்கிலத்தில் ஸ்கார்பியோ என்று அழைக்கிறார். ஸ்கார்பியோ என்றால் ஆங்கில தமிழில் வந்து விருச்சகம் என்று அர்த்தம். அப்போ ஆங்கிலத்தில் பிறக்கக்கூடிய உங்களுடைய செல்ல குழந்தைகளுக்கு ஆங்கில எழுத்துக்கள் என்னென்ன வரணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா THI தி அல்லது THU தூ அல்லது THE தே அல்லது THO தோ. இந்த 4 எழுத்துக்களில் ஆரம்ப எழுத்து ஆங்கிலத்தில் வார மாதிரி பேர் வைத்துக் கொள்வோடு மட்டுமல்லாமல் பகல் மணி 3:43 மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அனுஷ நட்சத்திரம், ராசி வந்து விருச்சக ராசி. அனுஷம் என்றாலே அந்த நட்சத்திரத்துக்கு அனுசரணை உண்டு என்று வர்ணிக்கப்படக்கூடிய நட்சத்திரம். விருச்சக ராசி அப்படின்னாலே வீடு வாசல் வந்து அமைச்சே ஆகணும் என்று கற்பக விருச்சகம் என்று சொல்லக்கூடிய ராசியாம் இந்த விருச்சக ராசி. சொந்த வீடு வாசல் மண்மன வாசல் அமைச்சு கொடுத்தே ஆகணுன்ற ஒரு யோகத்தில் பிறக்கக்கூடிய இன்றைய நாள் பிறக்கக்கூடிய உங்களுடைய செல்ல குழந்தைகளுக்கு அனுச நட்சத்திரத்தில் பகல் மணி 3:43 மேலே பிறக்கக்கூடிய உங்களுடைய செல்ல குழந்தைகளுக்கு தமிழ் எழுத்துக்கள் நா அல்லது நீ அல்லது நூ அல்லது நே.
அதாவது வந்து ஆங்கிலத்தில் அனுச நட்சத்திரத்துக்கு என்ன விளக்கம்னு வந்து பார்த்தா அப்படின்னா அனுராதா. அனுராதா என்றால் தமிழில் வந்து அனுச நட்சத்திரம் என்று அர்த்தம். சரிங்களா? அதே போல விருச்சக ராசிக்கு வந்து ஆங்கிலத்தில் ஸ்கார்பியோ என்று அழைக்கிறார்கள். ஸ்கார்பியோ என்றால் தமிழில் வந்து விருச்சக ராசி என்று அர்த்தம். அப்போ ஆங்கில எழுத்துக்கள், தமிழ் எழுத்துக்கள் சொல்லியாகிவிட்டது. ஆங்கில எழுத்துக்கள் பார்த்தா அப்படின்னா நா அல்லது நா அப்படின்னா என்ஏ என்று வர வேண்டும், நீ அப்படின்னா என்ஐ என்று வர வேண்டும், நூ அப்படின்னா என்யூ என்று வர வேண்டும், நே அப்படின்னா என்இ என்று வர வேண்டும். இந்த நான்கு எழுத்துக்கள் ஆரம்பித்து வர மாதிரி உங்களுக்கு பிறக்கக்கூடிய செல்ல குழந்தைகளுக்கு பேர் வைத்து மகிழ்வதோடு மட்டுமல்லாமல் இந்த பயனுள்ள வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்து அவர்களையும் பலனடைய செய்யுமாறு கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.